பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். சீமானை தமிழக மக்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் உணர்வாளர்கள், பெரியார் தொண்டர்கள், பொது உடைமைவாதிகள், சாதிக்கு அப்பாற்பட்டவர்கள், மதத்திற்கு அப்பாற்பட்டவர்களெல்லாம் கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரியாரை பற்றி அவதூறு பேசுகிறது, பெரியாரை பற்றி விமர்சனம் செய்யலாம், பெரியாருடைய கொள்கைகளை விமர்சனம் செய்யலாம், அது தவறு இல்லை. ஆனால் பெரியார் சொல்லாத விஷயத்தை சொல்லியதாக சொல்லி ஒரு அவதூறு பிரச்சாரம் செய்யக்கூடிய சீமானை இன்றைக்கு உலகம் பூராவும் பரவியிருக்கிற திராவிட மக்கள், தமிழர்கள், பகுத்தறிவாளர்கள், சுய சிந்தனையாளர்களெல்லாம் இன்றைக்கு கடுமையாக நாகரிகமான முறையிலே விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா பதில் கொடுக்க முடியல சீமானால். இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு நபர் இருக்கார். பார்த்தீங்கன்னா அக்கப்போர் அள்ளி விடுறது தான். யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அக்கப்போரான செய்திகளை சொல்கிறது. இந்த கோயாபல்ஸ் பை ஹிட்லர் ஆட்சி காலத்தில் தளபதியாக இருந்தார்ல கோயாபல்ஸ், அந்த கோயாபல்ஸ் பிரச்சாரத்தை நம்ம சாட்டை துரைமுருகன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னெழுச்சியாக பெரியாரை விமர்சனம் செய்யக்கூடிய சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் இன்றைக்கு கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுமக்கள் விமர்சனம் செய்கிறார், அதுதான் மிக முக்கியம். கட்சிக்காரவங்க விமர்சனம் செய்கிறது ஒரு பக்கம், அதை மீறி பக்தர்கள் விமர்சனம் செய்கிறாங்க சீமானை, பொதுமக்கள் விமர்சனம் செய்கிறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நாலாம் பக்கமும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓப்பனாக வெளியில் வந்துட்டார். நான் பாப்பானினுடைய பாதம் தாங்கி, நான் பிஜேபியினுடைய பாதம் தாங்கி, நான் வந்து நாதுராம் கோட்சேனுடைய தம்பி அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி ஓப்பனாக வெளிப்படையாக இன்றைக்கு பாசிச பார்ப்பன பாசிச கருத்துக்களை மக்கள் மனதில் விதைக்கக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்போ தடையாக இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா பெரியார், பெரியாருடைய கொள்கை. ஆக பெரியாரை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு இப்போ தொடங்கி நாளைக்கு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க? பெரியார் தமிழர் கிடையாது. பார்த்தீங்க, பெரியாரை விட மிகப்பெரிய தலைவர்கள்லாம் தமிழர்களாக இருந்திருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா குத்தூசி குருசாமி இருந்திருக்கிறாரு, ஆனைமுத்து இருந்திருக்கிறாரு, வள்ளலார் இருந்திருக்கிறாரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருந்திருக்காரு, கக்கன் இருந்திருக்கிறாரு அப்படின்னு பேரை அடுக்கிக்கிட்டே போய் இவர்களெல்லாம் சொல்லி பெரியாரை சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை சீமான் எடுத்து வைக்கிறார் கருத்தை. ஆனால் இதெல்லாம் மக்கள் மனசில் எடுபடலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் அப்படி இப்படின்னு இருந்த அமைதியாக என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்த நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சிக்கும் நம்ம பெரியார் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்துக்கும் ஈரோட்டில் மிகப்பெரிய ஒரு சண்டை இப்படி போயிட்டுருக்கு. அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் மிக சிறப்பாக இந்த தேர்தல் முடியட்டும் அப்படின்னு இருக்கார். அதுபோல் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். என்ன அந்த எச்சரிக்கைன்னா, திமுகவுக்கு, அண்ணா திமுகவுக்கு, திராவிடர் கழகத்துக்கு, பெரியார் தொண்டர்களுக்கு மட்டும் பெரியார் சொந்தம் கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் பெரியார் தலைவர் அப்படின்னு இருக்கார். அது மட்டுமல்ல, சீமானை கடுமையாக எச்சரித்திருக்கிறார். இன்னைக்கு பெரியாரை தமிழர் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு அம்பேத்கரை வந்து தமிழர் இல்லைன்னு இந்த சீமான் சொல்லுவார். அம்பேத்கரை மராட்டிய மாநிலத்தினுடைய தலைவர்னு சொல்லுவார். தமிழ்நாட்டுக்கும் அம்பேத்கருக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்பார். இன்றைக்கி ஆனால் அதை சொல்லலை. ஆனால் எதிர்காலத்தில் இதை விட்டோம் என்று சொன்னால் அம்பேத்கரை யாருன்னு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நாட்டில் ஏற்படும். ஆக பெரியாரை விமர்சனம் செய்தால் விடுதலை சிறுத்தைகள் கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள் என்று சீமான் நினைத்துவிடக்கூடாது. இன்றைக்கி தானே நீ அடிதடையில் வந்திருக்க. தமிழ்நாட்டில் ஒரு செய்தி நல்லா சொல்கிறேன், பொதுமக்கள் கேட்கணும். ஒரு பிரச்சனையில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொல் திருமாவளவன் எச்சரிக்கை கொடுக்கிறார் என்று சொன்னால் தயாராகிட்டார்னு அர்த்தம். அது உங்களுக்கு புரியும். தயாராகிட்டார், சும்மா இருக்க மாட்டார். எச்சரிக்கைன்னு சொன்னால் சீமானுடைய வாள் எதிர்காலத்தில் ஒட்டாக நறுக்கப்படும் என்பதற்கு இது ஒரு எச்சரிக்கை. அதுதான் இன்னைக்கு பெரியாரை விமர்சனம் செய்யக்கூடிய நீ சீமான் வந்து நாளைக்கு அம்பேத்கரை விமர்சனம் செய்ய மாட்டார் அப்படிங்கிறதுக்கு என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். செய்வார்ல. அம்பேத்கர் தமிழரான்னு கேட்பார்ல. அம்பேத்கர் என்ன பெரிய ஆளான்னு கேட்பார்ல. அம்பேத்கர் இந்த சமூகத்துக்காக என்ன செஞ்சார்னு கேட்பார்ல. அம்பேத்கர் வந்து இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் திருப்பிவாதம் பண்ணுவார்ல. ஆகவே தான் அருமை நண்பர்களே, பெரியோர்களே, முகநூல் நண்பர்களே, நீங்கள் அருள்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட மக்கள், தமிழ் மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சீமானுடைய அவதூறு பேச்சுகள். ஆனைமுத்து பெரியாருடைய தொண்டர்.
ஆனைமுத்து தான் பெரியார்னு பேசுகிறாரு. பெரியாரை விட ஆனைமுத்து பெரியாள் அப்படின்னு பேசுகிறார், இடிச்சு விடுற வேலை. அதுபோல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை காலி பண்ணுறதுக்கு முதல் காரணம் பெரியார் தான் அப்படிங்கிறாரு. இது ஒரு அவதூறு பிரச்சாரம். அதுபோல் பார்த்தீங்கன்னா குத்தூசி குருசாமி தான் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு பேசுகிறார், அவதூறு. இப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும் நம்ம மதிக்கிறோம். அவரவர்களுக்கு உள்ள பாராட்டு, மதிப்பு, மரியாதை திராவிடர் கழகம், பெரியார் தொண்டர்கள், அம்பேத்கர் தொண்டர்கள், பொது உடைமைவாதிகள் எல்லாம் மதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இவர் என்னமோ புதுசாக வந்து அவங்களையெல்லாம் நம்ம திரும்ப பார்க்குற மாதிரி இரட்டைமலை சீனிவாசனை பற்றி பேசுகிறார். பார்த்தீங்கன்னா இப்படி தொடர்ச்சியாக அவதூறு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிற சீமான் மிக விரைவில் மிகப்பெரிய சிக்கலுக்கு ஆளாவார் என்ற கருத்தை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு எல்லா அமைப்புகளுமே, இன்றைக்கி திமுக, அண்ணா திமுக, பொது உடைமை கட்சி, இஸ்லாமிய அமைப்புகள் போன்ற அனைத்து அமைப்புகளும் இன்றைக்கு கடுமையாக சீமானை கண்டந்துண்டமாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல அருமை பெரியோர்களே, நீங்கள் அருகூர்ந்து எண்ணி பார்க்க வேணும். இப்போ மேடையில் ஈரோட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் முஸ்லீம்களை பார்த்து பெரியார் சொன்னாராம், இந்த துலுக்கான்லாம் பாகிஸ்தான் போயிடணும் அப்படின்னு சொன்னாராம். இதை சும்மா சும்மா திருப்பி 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 பேசிக்கிட்டார் எங்கே பார்த்தாலும். இதன் மூலம் என்ன நினைக்கிறாரு? திராவிடர் கழகத்துக்கும் பெரியார் தொண்டர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படணும் அப்படின்னு நினச்சி மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படணும் அப்படின்னு சீமா விரும்புகிறாரு. ஆனால் நடக்காது அது. அவர் பேச்சை பேச்சு கேட்டுக்கிட்டு ஒரு இஸ்லாமிய பெண், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண், ஒரு பொறுப்பாளர்னு நினைக்கிறேன், அவங்களும் இதே கருத்தை பதிவிடுறாங்க. நான் கேட்குறேன், நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். நாதராம் கோட்ஸே காந்தியடிகளை சுட்டு கொல்றாரு. அப்போ சுட்டு கொல்லும்போது கையில் வந்து இஸ்மாயில்னு அப்படின்னு பச்சை குத்திக்கிறாரு. அதுக்கு முன்னால் என்ன பண்ணுறாருன்னா சுன்னத்து பண்ணிக்கிறாரு. ஏன் இந்த ரெண்டு வேலையும் பண்ணார்னா, காந்தியை சுடுவோம், காந்தி செத்து போயிடுவார், அந்த நேரத்தில் நம்மளையும் சுட்டு கொன்னுடுவாங்க. ஏன்னா பெரிய தலைவரை கொல்றாருல்ல, செத்து போய் கீழே கிடக்கும்போது பெரட்டி பார்ப்பாங்க. அப்போ கையில் இஸ்மாயில்னு பேர் இருக்கும். அதே மாதிரி கைலியை தூக்கி வேஷ்டியை தூக்கி பார்க்கும்போது சுன்னத்து பண்ணியிருந்தா காந்தியை கொன்னது ஒரு இஸ்லாமியன் தான் கொன்னான், இஸ்மாயில்னு ஒரு இஸ்லாமியர் தான் கொன்னார் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கலவரத்தை இந்தியா முழுக்கும் கட்டவிழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டத்தை, ஒரு பாசிச திட்டத்தை பார்ப்பனர்கள் கோட்சேவை வச்சு கோட்சேவை இப்படி தயார் பண்ணி இந்த கலவரத்தை, மிகப்பெரிய ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்த திட்டமிட்டிருந்தார்கள். இது வரலாற்று உண்மை.
பல பேருக்கு இது தெரியாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் பதட்டமாக இருக்குது, உரசி விட்டால் பற்றிக்கிற மாதிரி இருக்குது தமிழ்நாடு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்காரன் கும்பகோணத்தில் கூட பூந்தி கொடுக்குறான், இனிப்பு கொடுக்குறான். இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு பதட்டமான சூழ்நிலையில் அரசாங்கம் அதை அமைதிப்படுத்துறதுக்கு, ஏன்னா ஏதாவது ஒரு சொல்லி ஒரு கலவரம் ஏற்பட்டு போச்சுன்னா நேராக இஸ்லாமிய தெருவுகளில் போய் முஸ்லீம்கள்கிட்ட போய் பிரச்சனை பண்ணிடுவாங்க, மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்பட்டுடும் அப்படின்னு அரசாங்கம் பயப்படுதப்ப. அப்போ பயந்தபோது தமிழ்நாடு அரசாங்கம் யாரை அழைத்து அமைதிப்படுத்த சொன்னார்கள் என்று சொன்னால் தந்தை பெரியாரை அழைத்து, எண்ணி பார்க்க வேண்டாமா, தந்தை பெரியாரை அழைத்து வானொலியில் பேச விட்டு முதல்ல ஐயா பேசினார் பெரியார், மகாத்மா காந்தியை கொலை செய்தது முஸ்லீம்கள் அல்ல அப்படின்ட்டார். ஃபஸ்ட்டு முஸ்லீம்கள் அல்ல அப்படின்னு ஒரு தெளிவான பதிலை சொல்லிட்டு, கோட்ஸே வந்து பார்ப்பனர், பாப்பான் தான் வந்து காந்தியை கொன்னாரு அப்படின்னு சொல்லணும்ல. அடுத்தது பெரியாருக்கு இருந்த பொறுப்புணர்ச்சி, இந்த மக்களை நேசித்த இந்த மனப்பாங்கு என்பது எத்தகைய உயர்வானது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். பார்ப்பனர்கள் குறிப்பாக எண்ணி பார்க்கணும். பெரியார் சொல்லிட்டு சொன்னார், காந்தியை கொலை செய்தது இஸ்லாமியர்கள் அல்ல, இப்போ யார் கொன்னது? கோட்சேங்கிற பாப்பான் தான் கொன்னார் அப்படின்னு சொல்லியிருந்தால் நண்பர்களே, அன்றைய தினம் பார்ப்பனர்களை தவிர இருக்கக்கூடிய மற்ற சமூகத்துக்காரர்கள்லாம் நேராக அக்ரஹாரத்தில் புகுந்து மிகப்பெரிய ஒரு கலவரத்தை திட்டமிட்டு ஆயிரக்கணக்கான பார்ப்பனர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள். அப்படி சொல்லியிருந்தா பெரியார் என்ன பண்ணார்? கோட்சே ஒரு பாப்பான்னு தெரிஞ்ச பிறகும் பெரியார் சொன்னார், மகாத்மா காந்தியை கொலை செய்தது இஸ்லாமியர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு காந்தியை கொலை செஞ்சவங்களை பிடிச்சிட்டாங்க, விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால் தமிழ்நாடு பிரச்சனை இல்லாமல் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்திய பெருமை தந்தை பெரியாருக்கு உண்டு. இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் இஸ்லாமியர் மேலே வெறுப்புணர்ச்சியை காட்டினாரா? இப்படிப்பட்ட தந்தை பெரியார் தான் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம்னு சொன்னார்ல. இதையெல்லாம் பேசலை சீமா, துளுக்கன்னு சொல்லிட்டாராம். உடனே இதை சொல்லி வெறுப்பேற்றுறாரு மக்கள்கிட்ட. ஆனால் அன்றைய தினம் தந்தை பெரியார் அவர்கள் அன்றைக்கு அமைதிப்படுத்தவில்லை என்று சொன்னால் பாப்பானோலே அழிஞ்சு போயிருப்பாங்க. அதுதான் முக்கியமான கருத்து. அன்னைக்கு வந்து பெரியார் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் காந்தியை படுகொலை செய்தது நாதுராம் கோட்சே என்கின்ற பார்ப்பனர் தான் கொலை செஞ்சார் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருந்தால் நண்பர்களே, அக்ரஹாரங்கள் எல்லாம் எரிக்கப்பட்டிருக்கும். அன்னைக்கு நல்லாக எண்ணி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை, அவருடைய சரித்திரத்தை எல்லாம் புரிந்து கொண்டு அவர் மீது அவதூறு பிரச்சாரத்தை சீமான் போன்ற நபர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எப்படிப்பட்ட கேவலமானவர்கள், எதற்காகவும் எதையும் செய்யக்கூடிய ஒரு பைத்தியக்காரத்தனமான நபர்கள் என்பதை தமிழக மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு ஆழமான பொருள் உண்டு என்பதை சீமானும் சீமானுடைய தம்பிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். நீ வன்முறையை பண்ணலாம், எதுவும் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். பெரியார் தொண்டர்களோ அம்பேத்கர் தொண்டர்களோ பொது உடைமைவாதிகளோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. பக்தர்கள் பண்ணுவோம் அவங்கள. பெரியார் எங்களுக்கு தலைவரியா, பெரியார் கடவுள் என்னன்னு சொன்னது எங்களுக்கு இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் பெரியார் எங்களுக்கு தலைவர் அப்படின்னு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழர்கள், திராவிட மக்கள் இன்றைக்கு சீமானை வறுத்தெடுக்கிறார்கள் என்று சொன்னால் இப்போ தெரியுதா இல்லையா? இப்போ தெரியுதில்ல. பெரியார் 50 வருஷத்துக்கு முன்னாலும் பெரியார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், மக்களுடைய சிந்தனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது தெரிகிறதா இல்லையா? ஆகவேதான் விரைவில் சீமானும் சீமான் தம்பிகளும் பாடங்களை, நல்ல பாடங்களை கற்றுக்கொள்வார்கள். நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.